முன்னாடி ரெண்டு கால், பின்னாடி ரெண்டு கால், முதுகுல ஒரு கால். அது தூக்கி காமிங்க ஐயா.
மொத்தம் அஞ்சு கால்.
அது தூக்கி காமிங்க அந்த கால். ம், அஞ்சு கால் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சாமி மாடு. எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
இது மைசூர்லேருந்து வருது.
மைசூர்லேருந்து நடந்தே வரீங்க.
ஆமாம், ஒரு ஊராக ஒரு ஊராக அப்படியே இருந்து முதல்ல வரும்.
அப்படி குறி சொல்லிட்டு வரீங்க. ம், சரி. தட்டு இருக்கு, எடுத்துகிட்டு போகிறீங்களா?
ஆ, ஒரு கத்தை கொடுங்க.
கொடுங்கம்மா, தட்டு ஒன்று கொடுங்க.
தோப்பு கிட்ட போய் உட்காந்து ஓட்ட நாலு வாய் சாப்பிடட்டும்.
இது காளை மாடுங்களா?
ஆமாம், காலகம்
இந்த கண்ணுக்குட்டி உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு?
நம்மளாட்ட பண்ணையத்தில் பிறந்து தான் கோயில் கொண்டாந்து விட்டாங்க மாதேஸ்வரன் மலையில்.
ஓஹோ, சரி. அங்கேருந்து நீங்கள் வாங்கிட்டீங்க.
ஆமாங்க,
டோய் இங்கே பாரு, டேய் டோய் சாமி. ம்,
போதும் போதும் போதும். ஆ வரேன்.
சரிங்க. நிழலா பார்த்து எங்கேயாச்சும் தீனி போடுங்க.
ஆ ஆமாம், அதான் நம்ம தென்னை தோப்பு கிட்ட போய் நவல் உட்காந்து சாப்பிட்டு வந்து ஓட்டிட்டு போகணும்.
ஆ சரிங்க ஐயா, அவ்வளோதான்.